வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை நிர்பந்தம் இல்லாது உடனடியாக வழங்க வேண்டும். புதிய தேசிய கல்விக் கொள்கையை கைவிட வேண்டும். தஞ்சையில் நடைபெற்ற தமிழ்நாடு கல்வி பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில குழு கூட்டத்தில் ஒன்றிய அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் கீழராஜா வீதி AITUC கூட்ட அரங்கில் தமிழ்நாடு கல்வி பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் மா. சுந்தரமூர்த்தி தலைமை வகித்தார். ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் சங்கத்தின் நிர்வாகி பேராசிரியர் ஜி. பாஸ்கர் வரவேற்று பேசினார். கூட்டத்தின் நோக்கங்களை பற்றியும் அனைத்து ஆசிரியர்களின் கோரிக்கைகள் குறித்து பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் மாநில கவுரவ தலைவர் டி. சுப்பிரமணியன், மாநில பொதுச் செயலாளர் எல். மணி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் முத்து உத்ராபதி, அரசு பணியாளர் சங்க மாநில நிர்வாகி குமணன், கலை இலக்கிய பெருமன்றத்தின் தலைவர் மருதசாமி ஆகியோர் கூட்டத்தினை வாழ்த்தி பேசினர். கூட்டத்தில் தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் மாவட்ட செயலாளர் கே. சந்திரசேகர், நிர்வாகி எல். சுரேஷ், தமிழக ஆசிரியர் கூட்டணி சங்க மாவட்ட துணைச் செயலாளர் சேகர், கல்லூரி ஆய்வக உதவியாளர் சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கரன், முதுகலை ஆசிரியர் ஓய்வு வைத்தியநாதன், பட்டதாரி ஆசிரியர் கழக நிர்வாகி தாமோதரன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடக்கப்பள்ளி ஆசிரியர் சங்க முன்னாள் நிர்வாகி ஆசிரியர் சுந்தரமூர்த்தி நன்றி கூறினார். கோரிக்கைகளை வலியுறுத்தி டிசம்பரில் மாநில மாநாடு நடத்துவது எனவும் தமிழ்நாடு கல்வி பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில குழு கூட்டம் முடிவு செய்துள்ளது. தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.